Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வாழ்வுரிமை கழகம். ஏற்கனவே இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையில TVK, ஆங்கிலத்தில் சொன்னோம்னா TVK அப்படிங்கிற அந்த போட்டி, இந்த முரண்பாடு இருந்தது. இப்போது இந்த இரண்டு கட்சிகளுக்குமே சிக்கல்கள் வந்திருக்குது. இதுல தமிழக வாழ்வுரிமை கழகத்தின் மீது, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மீது தமிழக வெற்றி கழகம் ஒரு புகார் வச்சிருக்கிறாங்க, ஒரு புகார் கம்ப்ளைண்ட்டை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. என்ன அது? அதே போன்று தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு சிக்கல் இருப்பதாக பேசப்படுகிறது, அது என்ன அப்படிங்கிறத விரிவாக இந்த காணொலியில நம்ம பார்ப்போம்.
நாடு கடந்த தமிழக அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். JPEG, PNG vector ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு 1000 அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகதளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் 100 அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை pmo@tgte.org என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் 15, 2025.
தமிழக வெற்றி கழகம் நமக்கு தெரியும். 2023 முதல் விஜய் அவர்கள் மாணவர்களுக்கு ஒன்று கல்வி விருது விழா அப்படிங்கிற பெயரில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களை Tamil Nadu முழுக்க முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களை தேர்வு செஞ்சு அவங்கள தங்களுடைய இடத்துக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு வெகுமதி மரியாதை செய்கிறார்கள். அவருடைய குடும்பத்தினரையே ஸ்டேஜில் ஏற்றி அந்த மொத்த குடும்பத்தினரும் யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ பிரியப்படுறாங்களோ அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் விஜயிடம் நேரடியாக மைக்கை வாங்கி அவர் முன்னிலேயே, விஜய் முன்னிலையிலேயே வந்து பேசலாம். எந்த கருத்துக்களை வேணாலும் அவர்கள் தைரியமாக பதிவு செய்யலாம். விஜயை புகழ்ந்தோ, விஜயை ஆதரித்தோ, விஜய்க்கு ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சோ, இல்லை வேற ஒரு தமிழ்நாட்டுடைய அவல நிலையை வந்து பேசுறதாகவோ, இல்லை கல்வி சார்ந்தோ, கட்சி சார்ந்தோ, அரசியல் சார்ந்தோ, எதை வேணாலும் எப்படி வேணாலும் அந்த மாணவ மணிகள் வந்து பேசலாம் அப்படிங்கிற அந்த உரிமை, அனுமதி அப்படிங்கிறது அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. நீங்க அந்த காணொலிகள்லாம் பார்க்கும் பொழுது விஜய் அவர்கள் மிக நீண்ட நேரம் வந்து பொறுமையா நின்று கேட்டுட்டு இருப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். அது போன்று அந்த மாணவர்கள் பேசுறதை அவர் தடுக்க மாட்டாரு. அது போன்று அவர்களுக்கு கையில வந்து ஒரு மைக் வந்து புஸ்ஸி ஆனந்தோ, அது போன்று விஜய் கூட இருக்கிற பொதுச் செயலாளர்கள், உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அவங்களே அதை தடுக்க போனா கூட விஜய் அவர்கள் அதை அவங்கள தடுத்து இல்லை அவங்க பேசட்டும்னு அனுமதிப்பாரு. இந்த மாதிரியான காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். இது இரண்டாம் ஆண்டாக மீண்டும் தொடருது. இது போன்ற இதை வந்து நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த ஒரு நிலையில சமீபத்துல விஜயுடைய மேடையில பேசின சில பேச்சுகள், அந்த நடந்த விஷயங்கள், இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு. இது குறித்து தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் ஒரு தன்னுடைய கட்சி நிகழ்வுல பேசியிருக்கிறாரு. அந்த ஒரு பேச்சு தான் பிரச்சனைக்குரிய ஒரு பேச்சாக, சர்ச்சைக்குரிய பேச்சாக மாறி இருந்தது. அது என்ன அப்படின்னா, விஜய் அவர்களை விமர்சிக்கும் பொழுது வேல்முருகன் அவர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ஒரு மாணவர்கள் மேடையில் ஏறி இது போன்ற ஒரு கூத்தாடி பக்கத்துல நின்று அவர்களை பத்தி பேசி அவர்களுக்கு முத்தம் கொடுத்து இப்படிலாம் போறது இது வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாரு. ஸோ இந்த ஒரு விவகாரம் மிக இயல்பாக அவர் பேசியதாக இருந்தாலும் கூட இது விஜய் அவர்களுடைய மேடையில மாணவர்கள் ஏறி நின்று பேசுறது அப்படிங்கிறத இந்த ஒரு மாதிரியான பேசியிருக்க தேவையில்லை அப்படின்னு சமரசமாக ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம், இல்லை அவரை கண்டித்து ஒரு பதிவு செஞ்சிருக்கலாம். பட் ஒருபடி மேலே போயிட்டு வெற்றி கழகத்துல, தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஆதித்ய சோழன் அப்படிங்கிற நபர், அவரே வழக்கறிஞர் தான், அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா வேல்முருகன் அவர் மீது போக்சோ சட்டத்துல வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய மகளிர் உரிமை ஆணையத்துல வந்து புகார் அளிக்கவும் அந்த ஆணையமும் இந்த புகாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அது போன்று Tamil Nadu முழுக்க தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய அங்கங்க காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் அளிக்க போறதாக தகவல்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே போன்று அதே மேடையிலே விஜய் அவர்களை இன்னொரு நபர், ஒரு மாணவர்களுடைய பெற்றோர் தான், அவர் வந்து பேசும்பொழுது இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து பேசிட்டாரு. இதை பற்றி நம்ம கூட ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் அரசியல் விமர்சகர், அவர் ஒரு நேர்காணல்ல நம்முடைய சேனல் பேட்டி எடுக்கும்பொழுது இதையெல்லாம் நான் பெருசா கண்டுக்கல, விமர்சிக்கல. ஏன்னா ஒவ்வொரு கட்சியில் இருக்கிறவங்க அவங்க தங்களுடைய கட்சி தலைவரை ஒரு ரோல் மாடலோட ஒப்பிட்டு இது போன்று புகழ்ந்து பேசுவது வழக்கம் அப்படின்னு சொன்னார். ஆனா இதை நாடார் அமைப்புகள் சில பேர் ரொம்ப கடுமையா எதிர்க்கிறாங்க. அதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது திட்டமிட்டு இப்படியான ஒரு நரேஷனை கிரியேட் பண்றாங்க, இது மிக முக்கியமாக எங்களுடைய காமராஜர் அவர்களுக்கு அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது, நாங்கள் இதை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாடார் சங்க அமைப்புகள் சில பேர் வந்து விஜய் கிட்ட இந்த மாதிரி எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே போன்று தமிழக வாழ்வுரிமை கட்சி பொறுத்த வரைக்கும் வேல்முருகன் மீது இந்த போக்சோ சட்டம் அப்படிங்கிறது பாய்ந்திருக்கிறது. அவருடைய பதவி கூட பறிபோகலாம், அதற்கான சட்டமாக இது இருக்கிறது. ஏனென்றால் இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை அவர் பேசியிருக்கிறார். அன்லஸ் இதை வந்து மன்னிப்பு கேட்டோ இல்லை பொது வெளியில பகிரங்க மன்னிப்பு கேட்டோ இப்படி வந்து தீர்க்கலாம். பட் அதை தாண்டி இது சட்ட ரீதியாக போனதுனால இது எப்படி அவர்கள் எதிர்கொள்றாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி ரெண்டுமே டிவிகேங்கிற பேர்ல நான் சொன்னது போல ஒரே பெயர்ல அந்த ஆங்கில பெயர்கள் வர்றதுங்கிறது ஒரு முரண்பாடாக இருந்து கொண்டிருந்த இந்த வேலையிலே இந்த ரெண்டு கட்சிக்கும் இப்படி நேரடி மோதல் உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர் மேலேயும் சில விமர்சனங்கள் இருக்கு, வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் மேலேயும் சில விமர்சனங்கள் இருக்கு. வேல்முருகன் மேல இருக்கக்கூடிய விமர்சனங்கள் என்னவா இருக்குன்னா, திமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறார், ஆனால் தமிழ் தேசியம் பேசுகிறார். நாம் தமிழர் கட்சி சீமான் கட்சியிலிருந்து விலகி வந்த பல பேர் வேல்முருகன் அவருடைய கட்சியில இணைந்திருக்கிறார்கள். அப்படிங்கும் பொழுது அவர் திமுகவுடன் இருப்பது, அங்கு இருந்து கொண்டு பேசுறது எந்த விதத்துல சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்கு. அதற்கு அவர்களுடைய தரப்புல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுகவுடன் இருந்தாலும் கூட தங்களுடைய உரிமையை, ஜனநாயக உரிமையை தமிழக வாழ்வுரிமை கட்சி என்றைக்குமே விட்டுக் கொடுக்கல. தனித்து செயல்படக்கூடிய அந்த தகுதியும் திறமையும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு இருக்கு. மிக முக்கியமாக தமிழ் தேசிய களத்திலே தீவிரமாக செயலாற்றி பங்காற்றிருக்கிற ஒரு கட்சியாக இது இருக்கிறது. அந்த அளவுல நாங்க பெருமைப்படுறோம். நாங்க இதை தொடர்ந்து செய்வோம், எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்தா இருக்கு. வாழ்வுரிமை கட்சி இப்படின்னா தமிழக வெற்றி கழகத்து மேல இருக்கிற விமர்சனங்கள் என்னவா இருக்குன்னா, அங்கங்க மாவட்ட நகர செயலாளர்களை இவங்க வந்து பிடிக்கிறாங்க, இணைக்கிறாங்க. ஆனாலும் இன்னும் ஒன்றிய செயலாளர்கள் இது போன்ற நிறைய பதவிகள்லாம் வந்து நிரப்பப்படாமல் இருக்கு. பூத் கமிட்டியில இருந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. 2026 எப்படி இவங்க கட்டமைப்பு ரீதியா எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிற பேச்சு இருக்கு. ஏற்கனவே இப்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் திமுக அதிமுக இருந்து வந்தவங்க, டேவிட் செல்வின் ஆகட்டும், அது போன்று குறிப்பாக அஜிதா அக்னஸ், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துல ஏற்கனவே புட்சட்னி ராஜ்மோகன் இருக்கிறாப்புல, ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாரு, CTR Nirmalkumar இருக்கிறாரு. ஸோ இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு எப்படி இந்த கட்சி நடைபோட போகிறது? இப்போது அருண்குமார் IRS இணைந்திருக்கிறார். அருண்குமார் IRS பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஏற்கனவே விஜய் மீது வருமான வரித்துறை ரெய்டு நடந்தது இல்லைங்களா, அந்த ரெய்டை நடத்தின அதிகாரியே இவர் தானா, அவருக்கே இப்படி ஒரு இடம் கொடுத்துட்டாங்க, ஒரு பதவி கொடுத்துட்டாங்க, பொறுப்பு கொடுத்துட்டாங்க, அவர் கொள்கை பரப்பு செயலாளராக தமிழக வெற்றி கழகத்துல தொடர்பு போகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இதெல்லாம் என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பக்கம் விஜய்க்கு பலமாக அமையுமா அல்லது இதை தாண்டி கட்டமைப்பு ரீதியாக அவர்கள் எப்படி தயாராக போகிறார்கள் அப்படிங்கிற பார்வை அவங்க மேல இருக்கு. அஜிதா அக்னஸ் பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி பகுதியில ஏற்கனவே டேவிட் செல்வின் வந்து திமுக நிறைய பொறுப்புகளும் பதவிகளும் வகித்து இளைஞர் அணியில கூட இருந்திருக்கிறாரு, சட்டமன்றத்தில் கூட ஜெயிச்சிருக்கிறாரு. அவர் இப்போ தாவேக்கால இணைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது பலமாகுமா அப்படிங்கிற பேச்சு. இதே போன்று அஜிதா அக்னஸுடைய பிரதர் பில்லா ஜெகன் அவர் வந்து திமுக இப்ப இருக்கிறாரு. இருந்தாலும் விஜயுடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர் அவரு. அப்படி ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவருங்கிறது ஒரே காரணத்துக்காகவே அவருடைய சகோதரி அஜிதா அக்னஸ்க்கு இப்படி பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க தூத்துக்குடியில. ஆனா அவருக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பேச்சு எழும் இல்லையா? அதனால அவரை தாண்டி வேற யாராவது அந்த பொறுப்புகளை நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. இப்படியான விஷயங்கள் ஏற்கனவே அதுல இருந்து வெளியேறின வைஷ்ணவி அப்படிங்கிற அந்த பொண்ணு இப்போ திமுக இணைந்து நிறைய தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிரான நிறைய ட்வீட்டுகளை போட்டுட்டு இருக்கிறாங்க, பதிவுகளை பதிவிடுறாங்க. இதையெல்லாம் தாண்டி எப்படி தமிழக வெற்றி கழகம் நிர்வாக கட்டமைப்பு ரீதியாகவும் தேர்தல் ரீதியாகவும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு தங்கள் மீது இருக்கிற விமர்சனங்களை எதிர்த்து அவர்கள் ஸ்ட்ராங்கா நிற்க போறாங்க, அவர்களுக்கு எந்த மாதிரி ஓட்டு வங்கி இருக்கு, பேசுறதெல்லாம் ஓட்டா கன்வெர்ட் ஆயிடுமா, விஜய் பார்க்க வரக்கூடிய அந்த கூட்டம் ஓட்டா கன்வெர்ட் ஆயிடுமா அப்படிங்கிற விமர்சனங்களை எல்லாம் தமிழக வெற்றி கழகம் எப்படி தாண்டி வர போறாங்க அப்படிங்கிறதையும், தமிழக வாழ்வுரிமை கட்சி தங்கள் மீதான விமர்சனங்களை தாண்டி தமிழக வெற்றி கழகத்துடன் போட்டியிட்டு இப்போது வந்திருக்கிற இந்த போக்சோ சட்ட பிரச்சனை உட்பட இதையெல்லாம் வந்து அவர்கள் வென்று எப்படி வரப்போகிறார்கள், 2026 அவர்களுடைய வியூகம் எப்படி இருக்க போகிறது என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். தவெக தவாகா இந்த போட்டி அல்லது இந்த முரண்பாடு அப்படிங்கிறது எப்படி போகிறது அப்படிங்கிறத அடுத்தடுத்து கவனித்துட்டு நம்ம பேசுவோம். நன்றி.